சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை பதினெட்டாம் சங்கீதம் ஒன்றாவது வசனம். என் பெலனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூறுவேன். ஆமேன். தாவீது எவ்வளோ அருமையான ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு பாருங்களேன். என் பெலனாகிய கர்த்தாவே, உம்மில் நான் அன்பு கூறுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். ஆமேன். நம்ம வாழ்க்கையிலையும் கூட பாருங்க, நம்மளுக்கு ரெண்டு விதமான பலன்கள் இருக்கிறது. ஒன்று சரீரத்திற்கான பலன், இன்னொன்று ஆவிக்குரிய பலன், அதாவது ஆத்துமாவுக்குரிய பலன். அப்போ இந்த ரெண்டு பலன்களையும் எப்படி நம்ம வந்து பெற்றுக்கொள்ளுகிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, முதல்ல சரீரத்திற்கான பலனை நம்ம எப்படி பெற்றுக்கொள்ளுகிறோம்? ஒவ்வொரு நாளும் சரீரத்தில் நீங்கள் பலத்தோடு இருந்து உங்களுக்கான அனுதின வேலைகளை செய்து ஓட வேண்டுமானால், நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்ல ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்கிறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிடுகிறோமோ, நம்ம ஹெல்த்தை பார்த்துக்கிறோமோ, அந்த அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியும்? பலனோடு கூட இந்த சரீரத்திலிருந்து நாம் வேலை செய்து நமக்கான காரியங்களை செய்து நாம் ஓட முடியும். அப்போ சரீரத்துடைய பலன் எதிலிருந்து தான் பெருகுகிறது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம எடுக்கிற இன்டேக், அதாவது நம்ம எடுக்கிற ஃபுட்டிலிருந்து தான் நம்ம சரீரத்திற்கான பலனை பெற்றுக்கொள்ளுகிறோம். அதே போல் ஆவிக்குரிய பலன் என்ற ஒன்று இருக்கிறது. அந்த ஆவிக்குரிய பலனை எப்படி தான் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுடைய ஆவிக்குரிய பலன் உங்கள் ஆத்துமாவில் பெருகுகிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த தாவீதை பாருங்களேன், எவ்வளோ கடினமான சூழ்நிலை வழியாக கடந்து வந்தவர், எவ்வளோ யுத்தங்கள், எவ்வளவு சத்துருக்களை ஃபேஸ் பண்ணவர், எவ்வளவு துரத்தப்பட்டவர், இவ்வளோ பாதைகளில் கடந்து வந்தோம். தாவீது சொல்லுகிறார், என் பலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன். ஆமேன். அப்போ தாவீது வந்து இந்த வார்த்தையை எப்போ தெரியுமா சொல்லியிருக்கிறார்? பதினெட்டாம் சங்கீதத்துல. இந்த பதினெட்டாம் சங்கீதம் எப்போ எழுதப்பட்டது தெரியுமா? தாவீதை கர்த்தர் சவுலுடைய கைக்கும் எல்லா சத்துருக்களுடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவித்த நாளிலே பாடின ஒரு சங்கீதம். அப்ப தாவீது எதை வந்து அக்னாலேஜ் பண்றாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இவ்வளோ பாதைகளை நான் கடந்து வந்து இன்றைக்கு நான் விடுதலையோடு நிற்பதற்கு காரணம் நான் உம்மில் அன்பு கூர்ந்த ஒரே காரணம்தான் என்னை இத்தனை சத்துருக்களிலிருந்து விடுதலையாக்கினது, சவுலின் கைக்கு என்னை விடுதலையாக்கினது, இப்பொழுது என்னை இளைப்பாற பண்ணியிருக்கிறது, என்னை ஜெயம் கொள்ள பண்ணியிருக்கிறது என்றது என்பதை தாவீது இந்த ஒரே வசனத்தின் மூலியமாக அக்னாலேஜ் பண்ணுகிறார். அப்ப தாவீது கடந்து வந்த கடினமான பாதைகள் அவரை நிற்க வைத்தது எந்த பலன் தெரியுமா? அவர் கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்த அந்த அன்பு.
பாருங்க, ஏனை ஏன் ஆண்டவரை இப்படிலாம் நடத்துறீங்க, நான் ஏன் இப்படி துரத்தப்படுகிறேன், நான் என்ன தவறு செய்தேன், இப்படியெல்லாம் தாவீது ஆண்டவரை நோக்கி கேட்காம மேல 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 ஆண்டவரிடத்துல அன்பு கூற அன்பு கூற அன்பு கூற அவருக்கு வந்து எல்லா பிரச்சனை, போராட்டங்கள், யுத்தங்கள், சத்துருக்களுடைய துரத்துதல்கள் எல்லாத்துலேயும் தேவன் என்ன செய்ய வைத்தார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா அவரை பலன் கொள்ள வைத்தார். எப்படி அந்த பலன் வந்தது? அவரிடத்துல அன்பு கூர்ந்தபடியினால் அந்த பலன் வந்தது. இப்ப கூட நம்ம சொல்லுகிறோம் தெரியுமா, எனக்கு வந்து ஆண்டவருக்கு கொடுக்கறதுக்கு டைமே இல்லை, எனக்கு ஜெபிக்கிறதுக்கு டைம் இல்லை, துதிக்கிறதுக்கு டைம் இல்லை, எனக்கு வந்து வேதம் வாசிக்கிறதுக்கு டைம் இல்லை, எனக்கு பிஸியா போகுது, ஹெக்டிக்கா போகுதுன்னு சொல்றோம் தெரியுமா? ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க அவரிடத்துல உண்மையாய் அன்பு கூற அன்பு கூற அன்பு கூற இதையெல்லாம் நீங்க ஈஸியா செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுக்குள்ளாக அந்த பலன் பெருக ஆரம்பிக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப அந்த அன்பு கூறுவதில் நம்ம நஷ்டப்பட்டிருக்கிறதுனாலதான் நம்ம இன்ன வரைக்குமே நம்மளால் நம்ம என்ன சொல்லுகிறோம்னா இந்த காரணங்களை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். என்னால் ஜெபிக்க என்னால் வந்து ஜெபிக்க டைம் இல்லை, துதிக்க டைம் இல்லை, வேதம் வாசித்து தியானிக்க டைம் இல்லைன்னு. அவரில் நம்ம அன்பு கூறுவதற்கு அதிகமாகும் போது நம்முடைய ஆவிக்குரிய பலன் பெருகுகிறது. அந்த பலனை கூட நம்ம என்ன செய்ய முடியும் தெரியுமா? அவருக்காக எல்லாவற்றையும் செய்ய முடியும். அதனாலதான் பவுல் சொல்லியிருக்கிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அப்ப அந்த பலன் எங்கிருந்து வருகிறது என்று ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார் என்றால், அவரிடத்துல அன்பு கூறுவதன் மூலியமாக உங்க பிரச்சனைகளை தாண்டி, உங்க போராட்டங்களை தாண்டி, உங்க கஷ்டங்களை தாண்டி, உங்க துக்கங்களை தாண்டி, எல்லாவற்றையும் தாண்டி நீங்க அவரிடத்துல அன்பு கூற அன்பு கூற அன்பு கூற எல்லாவற்றையும் ஜெயித்து அவருக்குள்ள பலன் கொண்டு நீங்க அந்த ஆத்தும பலனை, அந்த ஆவிக்குரிய பலனை பெற்று முன்னேறுகிறவர்களாக, ஜெயிக்கிறவர்களாக தாவீதை போல உங்களை எழும்பச் செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு இந்த காரியத்தை தேவன் கற்றுக் கொடுத்திருக்கிறதுனால நாம் அவர்களை அன்பு கூற என்ன செய்வோம்? இன்றைக்கு நம்மை நாம் ஒப்பு கொடுப்போம். நம்ம ரொம்ப அன்பு செய்கிறவங்கள்ட்ட நம்ம டைமே பார்க்க மாட்டோம். டைம் நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணி அவங்கக்கிட்ட நம்ம ஃபோனில் பேசுவோம். நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணி அவங்க கூட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அதையே தான் தேவனிடத்தில் நாம் அன்பு கூர்ந்தாலும் நாம் செய்வோம். அதனால் செய்யாமல் இருக்கிறதுக்கு நம்ம காரணங்கள் சொல்லுகிறோம் என்றால் நம்ம எதில் நஷ்டப்பட்டிருக்கோம்னா அவரிடத்துல அன்பு கூறுவதில் நஷ்டப்பட்டிருக்கிறோம். அதனால் உங்கள் பலன் பெருக, ஆவிக்குரிய பலன் பெருக, ஆத்துமாவில் பலன் பெருக, உங்கள் ஆத்துமா ஒவ்வொரு நாளும் புதுப்பிக்கப்பட நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தரிடத்துல, இயேசுவினிடத்துல அதிகமாய் அன்பு கூற ஆரம்பிப்போம். முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்துமாவோடு அவரை தேட ஆரம்பிப்போம். அவரிடத்துல அன்பு கூற ஆரம்பிப்போம். நம்முடைய ஆவிக்குரிய பலன் பெருகி நாம் ஜெயிக்கிறவர்களாக மாறுவோம். ஆமென். நாம் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், கோடான கோடி நன்றி அப்பா.
இந்த வார்த்தைகளின்படியே நீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, எங்கள் சரீரத்திற்கான பலன் ஆண்டவரே நாங்கள் எடுக்கிற ஃபுட்ல இருந்து கிடைக்கிறது போல எங்கள் ஆவிக்குரிய பலன் உம்மிடத்துல அன்பு கூறுவதின் மூலியமாக கிடைத்து கொண்டே இருக்கிறது என்று சொல்லி கொடுத்த இந்த சத்தியத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த சத்தியத்தின்படி நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்மிடத்துல அன்பு கூர்ந்து ஆண்டவரே உம்மை தேடி உம்மை நாடி உம்முடைய சமூகத்துல நேரம் செலவழித்து உம்மிடத்திலிருந்து நாங்கள் அந்த ஆத்தும பலனை ஆவிக்குரிய பலனை ஒவ்வொரு நாளும் பெற்று ஜெயித்து முன்னேறுகிறவர்களாக நாங்கள் காணப்பட தேவனாகிய கர்த்தர் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வீராக, உதவி செய்வீராக, எங்கள் பலனை பெருக பண்ணுவீராக. உம்மேல இருக்கிற அந்த நேசத்தை நீர் ஆண்டவரே அதிகரித்து கொடுப்பீராக. ஆண்டவரே உம்மேல இருக்கிற அன்பை நீர் ஊற்றுவீராக எங்கள் இருதயத்துல. நீர் அப்படி செய்கிற உம்முடைய கிருபைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் வல்ல நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள்லையும் கூட இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.